Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வத்தின் முழு அனுகிரகத்தால் 2026ஆம் ஆண்டு விபரீத ராஜ யோகத்தை அனுபவிக்க போகும் 7 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்கின்றது. குலதெய்வத்தின் அனுகிரகம் மட்டும் ஒருவருக்கு நிறைவாக இருந்தால் கண்டிப்பா அவர்களுக்கு ராஜ யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பா வந்தே தீரும். அதுல 2026ஆம் ஆண்டு ராஜ யோகத்தை அனுபவிக்க போகும் முதல் ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசிக்காரர். இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப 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 சாதகமாக இருக்கின்றது. நீண்ட கால உடல் பிரச்சனைகள் தீரப்போகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் போகின்றது. தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி கிடைக்கப் போகின்றது. உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு விலகப் போகிறார்கள். உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகின்றது. குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கப் போகின்றது. எந்தெந்த தெய்வ ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அனைத்து ஆசைகளும் இந்த மாதம் உங்களுக்கு நிறைவேற போகின்றது. இரண்டாவது ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.